நாம் நெற்றியில் விபூதியை மூன்று கோடுகளாக இட்டுக்கொள்வது ஏனென்று தெரியுமா? இந்த பழக்கம் சைவ ஆகமங்களில் சொல்லப்பட்டுள்ளது. மனித உடல் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் ஒரு நாள் சாம்பலாக மாறும் என்பதை இது நினைவூட்டுகிறது. வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் ஆன்மீகத்தை நோக்கியே இருக்க வேண்டும் என்பதையும் இது உணர்த்துகின்றது. விபூதியை உடலில் பூசும்போது சிவமந்திரங்கள் உச்சரிக்கப்படுகின்றன. வேதங்களில் உள்ள மூன்று புனித நெருப்புகள், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் எழுத்துக்கள், மூன்று குணங்கள், மூன்று உலகங்கள், மூன்று வகையான ஆன்மாக்கள் மற்றும் சிவனின் மூன்று சக்திகள் ஆகியவற்றையும் இது குறிக்கின்றது. மேலும் சிவனின் திரிசூலம் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் அவர்களின் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று கடமைகளையும் இது குறிக்கின்றது. விபூதி ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்றது, சிவபக்தர்களை உயர்த்துகிறது, மேலும் அவர்களின் செயல்களை வெற்றிகரமாக ஆக்குகின்றது என்று சிவமகா புராணம் கூறுகிறது. வீட்டு சமையலறையில் இருக்கும் புனித நெருப்பு, முன்னோர்களுக்காக தெற்கு திசையில் வளர்க்கப்படும் நெருப்பு, ஹோமங்களில் பயன்படுத்தப்படும் நெருப்பு, இந்த மூன்று நெருப்புகளையும் திரிபுண்டரம் குறிக்கின்றது. மூன்று குணங்களான ராஜஸ், சத்வ, தமஸ் ஆகிய உலகங்களான பூலோகம், பூமிக்கும் சொர்க்கத்திற்கும் இடைப்பட்ட வளிமண்டலம், ஸ்வர்கலோகம், மூன்று வகையான ஆன்மாக்களான வெளி உடல், உள்ளான்மா, உயர்வான ஆன்மா, சிவனுக்குரிய மூன்று விதமான சக்திகளான இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்ததுதான் சிவனின் முழுமையான ஆற்றல். இந்த சக்திகளையும் திரிபுண்டரம் குறிக்கின்றது. தோலில் ஒட்டிக்கொள்ளும் ஒவ்வொரு சாம்பல் துகள்களும் ஒரு சிவலிங்கமாக கருதப்பட வேண்டும். விபூதி ஆன்மாவை சுத்தப்படுத்துகின்றது, மேலும் இது சிவபக்தர்களையும் உயர்த்துகின்றது என்று மகா புராணம் சொல்கின்றது.